புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடியவர்கள்லாம் ஈவேராவா மிகப்பெரிய கொள்கை தலைவர்கள்லாம் எடுத்திருக்காங்க. நடிகர் விஜய் அவர்கள் கூட ஈவேரா வந்து பெரிய லெவலில் எங்களுடைய சமூக நீதி, எங்களுடைய கொள்கை தலைவர்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பண்றோம் போறோம்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு செபஸ்டியன் சைமன் என்று சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் பெரியாரை பத்தி இவ்வளவு உண்மைத்தன்மையை வெளில கொண்டு வந்து கூட அதுக்கு எந்தவித கண்டன குரலையும் நடிகர் விஜய் அவர்கள் தெரிவிக்கல. ஏன்னா அவருக்கு கொள்கை சார்ந்த, அரசியல் சார்ந்த, வரலாறு சார்ந்த எந்தவித புரிதலும் இல்லைன்றதை இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ஒரு தவறுதலான புரிதலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திருக்கிறது திராவிட இயக்கங்கள். தொடர்ந்து திராவிட இயக்கங்களுடைய ஆட்சி தமிழகத்தில் இருக்கிறதுனால அவரை பற்றிய தவறுதலான புரிதல் திணிக்கப்பட்டிருக்க தவிர பெரியார் உண்மையிலே மிகப்பெரிய சமூக புரட்சியாளர்லாம் கிடையாது. புரட்சி செய்தார் பெரியார்லாம் பார்ப்போம், அப்படிலாம் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை. அதை மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்த கதையா இவர் மிகப்பெரிய முட்டாள்களாக தான் இருந்திருக்காரு தவிர அவர் பெரிய அறிவாளி, அறிவுஜீவி, தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திருக்கான்னு சொல்றதெல்லாம் உள்ளபடியே கேள்விக்குறியானது, நகைப்புக்குறியானது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்ப ஈவே ராமசாமி நாயக்கர் தான் வந்து பெண்களுக்கான விடுதலை ஏற்படுத்தினார், பெண்களுக்கான கல்வியை கொண்டு வந்தார், பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்தார்ன்றெல்லாம் ஒரு தவறுதலான பிரச்சாரம் என்பது தொடர்ந்து இந்த 60 ஆண்டு காலமாக பரப்பிக் கொண்டிருந்தார்கள் இந்த திராவிட இயக்கத்தவர்கள். ஆனால் இதெல்லாம் பொய்ன்றதை, அது புழுகு மூட்டை என்பதை மக்கள் இப்பொழுது உணர தொடங்கி இருக்கின்றார்கள். பெண்களை வெறும் அதாவது உணர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடியவர்களாகவும், அவர்கள் வந்து பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அவசியம் இல்லை என்றும், அவர்கள் சுதந்திரமாக இருக்கலாம் சொல்லி இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கக்கூடிய வண்ணம் பேசியவர் ஈவேரா அவர்கள். ஏன்னா தொடர்ந்து இந்த புழுகு மூட்டையை வந்து எத்தனை வருஷம் தான் அவங்க கட்டி காக்க முடியும்? ஆக அந்த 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 மூட்டையானது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விகள் நாளுக்கு நாள் எழுப்பப்பட்டு இருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களை குறிப்பிட்டு இவர்கள்லாம் ரவிக்கை அணிவதனால் தான் இவர்கள் துணி விலை ஏறிடுச்சுன்னு சொன்னவர் ஈவே ராமசாமி. தமிழ்நாட்டை தாண்டி நீங்க போனீங்கன்னா ஈவேராவை பத்தியான எந்தவித அறிகுறியும் நம்மளால பார்க்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. தமிழகத்தில் மட்டும்தான் இந்த திராவிட சித்தாந்தம் பேசிட்டு இருக்கோம். ஆனா திராவிட நாடு எப்படி கோட் பண்றாங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இப்படி இருக்கக்கூடிய தென்னிந்தியா முழுக்கும் திராவிட நாடு கிளைம் பண்றாங்க. ஆனா எந்தவித தமிழகம் தாண்டி இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் திராவிட சித்தாந்தத்தை, திராவிட கொள்கையை ஏற்றுக்கல. ஈவேராவை முழுவதுமா புறந்தள்ளிருக்காங்க. ஈவேரான்னு கேட்டா கூட, பெரியார்னு கேட்டா கூட தெரியாத அளவுக்கு இருக்கு. வணக்கம். சமீப காலமாக ஈவேராவை பற்றிய மக்கள் அறிந்த கருத்தியலுக்கு மாறுபட்ட உண்மைத்தன்மை என்பது வெளிச்சத்திற்கு வர தொடங்கி இருக்கின்றது. ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள்தான் சமூக நீதியை காத்தார், பெண்ணடிமை அளித்தார், தமிழகத்திலே மிகப்பெரிய சமுதாய புரட்சியை ஏற்படுத்தினார் என்றெல்லாம் நாம் அறிந்து தெரிந்து வந்த கருத்தியல் என்பது தற்பொழுது நேர்முரணாக ஈவேரா செய்த தமிழர்களுக்கு இழைத்த துரோகத்தை பற்றிய, தமிழை பற்றிய, தமிழர்களை பற்றிய, தமிழ் இனத்தை பற்றிய அவருடைய பார்வை என்பது மக்கள் படிக்க தொடங்கியிருக்கின்றார்கள். அதனால் நம்ம பார்க்கும் பொழுது ஈவேராவை தாண்டி இந்த தமிழ் தேசத்திலே மிகப்பெரிய இடத்திலே சமுதாய புரட்சி ஏற்படுத்திய மகான்களை பற்றியெல்லாம் மக்கள் இப்பொழுது படிக்க தொடங்கியிருக்கின்றார்கள். ஈவேரா மட்டும் சமூக புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தலை, ஈவேரா மட்டும் பெண்ணிய விடுதலை ஏற்படுத்தலை. தொன்று தொட்டு தமிழ் மண்ணிலே முதல் முதலாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமானுஜாச்சாரியா அவர்கள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஆன்மீகத்தின் பால் அனைவரும் இறைவனை அடையலாம் என்ற மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராமானுஜாச்சாரியார் அவர்கள். அதன் பிறகாக பல தலைவர்கள் தமிழகத்திலே குறிப்பாக சாதியத்தை எதிர்த்து பெண்ணுரிமை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் மட்டும்தான் பெண்களுக்கு எதிரான போக்கு நடக்குது, தமிழர்கள் மட்டும்தான் பெண்களை வந்து அடிமைப்படுத்தி பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு தவறான போக்கை இந்த திராவிட கழகங்கள், நாத்திகவாதிகள் தமிழ்நாட்டில் முன்மொழிஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சிந்திக்கணும். உலகத்தில் எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழ் தாய் என்றும் பாரத தாய் என்றும் காவிரி தாய் என்றும் பெண்ணியத்தோடு ஒத்து இறைக்கு இணையாக பெண்களை பாவிக்கக்கூடிய ஒரே சமூகம் ஹிந்து சமூகமும் தமிழ் சமூகமும் மட்டும்தான். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஈவே ராமசாமி நாயக்கர் தான் வந்து பெண்களுக்கான விடுதலை ஏற்படுத்தினார், பெண்களுக்கான கல்வியை கொண்டு வந்தார், பெண்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தார்ன்றெல்லாம் ஒரு தவறுதலான பிரச்சாரம் என்பது தொடர்ந்து இந்த 60 ஆண்டு காலமாக பரப்பி கொண்டிருந்தார்கள் இந்த திராவிட இயக்கத்தவர்கள். ஆனால் இதெல்லாம் பொய்ன்றதை, அது புழுகு மூட்டை என்பதை மக்கள் இப்பொழுது உணர தொடங்கியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவ்வை பிராட்டி அவர்கள் மிகப்பெரிய ஒரு இறையின் மூலமாக மனிதர்கள் மத்தியிலே சமூக நீதி அன்றே விதைத்திருக்கின்றார்கள். யார் தாழ்ந்தவன் யார் உயர்ந்தவன் என்றெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுக்கக்கூடியவன் உயர்ந்தவன், கொடுக்க மனமில்லாதவன் தாழ்ந்தவன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சமுதாய சமனை அன்றே அவ்வை பிராட்டியவர்கள் படுத்திருக்கின்றார்கள். பாரதி சொல்லாத, பாரதி ஏற்படுத்தாத சமுதாய புரட்சி ஈவேரா ஏற்படுத்தி விட்டார் என்ற கேள்வி சமீபத்தில் மக்கள் மத்தியிலே எழ தொடங்கியிருக்கின்றது. ஏன்னா இவருடைய கட்டுக்கதையெல்லாம் இப்போ வந்து முடிவுக்கு வந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முழுமையான பெரியாரிஸ்டா அப்படிதான் வந்து அவரோட அரசியலை துவங்கினாரு. ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, பெரியார் மட்டும் இதை செஞ்சார், சமூக புரட்சி செஞ்சாருன்னு நாங்க சொல்லல, ஆனா பெரியாரும் செஞ்சார் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாரு. இப்போ முழுவதுமா பெரியாரை எதிர்க்கிற விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஈவேரா வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சமூக புரட்சியெல்லாம் ஏற்படுத்தலை. நான் படித்தது வந்து திராவிட கழகத்தினுடைய நிர்வாகத்திற்கு இருக்கக்கூடிய பெரியார் நூற்றாண்டு பாலிடெக்னிக் கல்லூரியில் படித்தேன். எங்களுடைய அப்பாவோட பெரியப்பாலாம் பார்த்தீங்கன்னா திராவிட கழகத்துடைய மாநில பொருளாளர் ஈவேரா, அதாவது மிகப்பெரிய திராவிட சித்தாந்தம் கொண்ட குடும்பத்தில் நான்லாம் பயணிச்சிருக்கேன். நான் முழுக்க முழுக்க பெரியாரின் பன்முகங்கள்லாம் சொல்லி அது அதிகப்படியான கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கேன். உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ஒரு தவறுதலான புரிதலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது திராவிட இயக்கங்கள். தொடர்ந்து திராவிட இயக்கங்களுடைய ஆட்சி தமிழகத்தில் இருக்கிறதுனால அவரை பற்றிய தவறுதலான புரிதல் திணிக்கப்பட்டிருக்க தவிர பெரியார் உண்மையிலே மிகப்பெரிய சமூக புரட்சியாளர்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒன்றுபட்ட வரலாறுகள்லாம் உற்று கவனிச்சோம்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் பண்படுத்திய அந்த சமுதாய புரட்சி, சமுதாய எழுச்சி பெரியார் ஏற்படுத்தலை. ஈவன் நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்வதை போல மிகப்பெரிய புரட்சிகள் தமிழகத்திலே இன்றல்ல 1000 வருடங்களுக்கு முன்பே எழுந்திருக்கு. அதை நம்ம கண்ணால் பார்க்க முடியுது, அதை பார்த்துட்டு இருக்கோம். அதை இருட்டடிப்புக்கூடிய வேலையை வந்து திராவிட இயக்கங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு நல்ல சவுக்கடி அடிக்கக்கூடிய வண்ணமாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவது நம்மளுடைய வரவேற்கத்தக்கது தான். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா தொடர்ந்து இந்த புழுகு மூட்டையை வந்து எத்தனை வருஷம் தான் கட்டி காக்க முடியும்? ஆக அதை அந்த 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 மூட்டையானது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விகள் நாளுக்கு நாள் எழுப்பப்பட்டு இருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களை குறிப்பிட்டு இவர்கள்லாம் ரவிக்கை அணிவதனால் தான் இவர்கள் துணி விலை ஏறிடுச்சுன்னு சொன்னவர் ஈவே ராமசாமி. அது மட்டுமல்ல, நீங்கள் பார்க்கணும், கல் ஒழிப்புக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த மரத்தையும் வந்து நாங்கள் வந்து வெட்டினோம், பனை மரத்தை வெட்டி தென்னை மரத்தை வெட்டி புரட்சி செய்தார் பெரியார்லாம் பார்ப்போம். அப்படிலாம் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை. அதை மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்த கதையாக இவர் மிகப்பெரிய முட்டாள்களாக தான் இருந்திருக்காரே தவிர அவர் பெரிய அறிவாளி, அறிவுஜீவி, தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்கான்னு சொல்றதெல்லாம் உள்ளபடியே கேள்விக்குறியானது, நகைப்புக்குறியானது. நம்ம ஒத்து பார்க்கணும். பெரியார் வந்து பெண்ணடிமைக்கு எடுத்துக்காட்டுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா தான் வளர்ப்பு மகளான மணியம்மையை திருமணம் செய்து கொண்டு நாங்கள் வந்து அரசியல் சாசனத்திற்குட்பட்டு வாரிசு உரிமைக்காக சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக தான் திருமணம் செய்தார். இத்தனை வயசுல 70 வயசுக்கு மேலே போய் 26 வயது பெண்மணிகள் திருமணம் பண்ணான்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? நம்ம சிந்திக்கணும். இப்போ அவருடைய பெண்களை வந்து வெறும் அதாவது சொத்துக்காகவும் வெறும் குடும்பத்திற்கு பார்க்குவதற்காக தான் இருக்காங்கன்றதை வெளிப்படையாக அவர் வந்து நிரூபிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியுமே தவிர அவர் புரட்சி ஏற்படுத்த நம்ம பார்க்க முடியாது. அப்படி அவர் பண்ணுறாருன்னா வளர்ப்பு மகளை திருமணம் செய்யக்கூடிய அவசியமே இல்லைன்னு நம்ம வந்து சொல்ல வேண்டும்.
பெரியார் பற்றியான சீமான் அண்ணனுடைய கருத்துக்களுக்கு ஆதாரம் கொடுத்து நான் சப்போர்ட் பண்ணுவேன், ஆதாரங்களை நான் வெளியிடுவேன்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு. தமிழ் தேசியம் பாரத தேசம் அப்படின்ற ரெண்டு வேற வேற கோணங்கள்ல செல்ற அரசியல் தலைவர்களுக்குள்ள இந்த ஒரு ஒத்த கருத்து வந்த ஒரு சூழ்நிலை மாதிரி இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிடம் இரண்டொழிய வேறு இல்லைன்னு நம்ம பேசணும். ஏன்னா தேசிய சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய இப்போ நம்ம பார்க்கணும், தமிழகத்திலிருந்து அதீதப்படியான தேசிய தலைவர்கள் நம்ம வந்து கண்டிருக்கோம். வ.உ. சிதம்பரனாக இருக்கட்டும் சரி, நம்மளுடைய காமராஜராக இருக்கட்டும் சரி, கக்கனாக இருக்கட்டும் சரி, ஆலய பிரவேசத்தை என்னமோ திராவிட இயக்கங்கள் தான் வந்து கொண்டு போகிறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மிகப்பெரிய விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. வைத்தியநாத ஐயர் முதல் முதலாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய ஏகோபத்திய ஆதரவோட ஆலய பிரவேசத்தை மேற்கொண்டவர் வைத்தியநாத ஐயர் அவர்கள். ஆனால் ஈவேரா தான் வந்து திருக்கோயில் உள்ளே வந்து நாங்கள் வந்து சமூக அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களை கொண்டு போகிறதுக்கு முன்மொழிஞ்சும் சொல்கிறாங்க. இதெல்லாம் நகைப்புக்குரியது. ஆக தொடர்ந்து தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய தலைவர்களுடைய வரலாற்றுகள் வந்து முழுவதுமாக இருட்டடிப்பு செய்யப்பட்டு ஈவேரா தான் வந்து தமிழகத்துக்கு வந்து கையெழுத்து போட வச்சாரு, எழுத்து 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 சார்ந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்ததெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தேசிய சித்தாந்தம் கொண்ட அத்துணை தலைவர்களும் அதுக்கு மறுப்பு தெரிவித்து ஈவேராவுடைய அந்த உண்மையான டாக்குமெண்ட் விஷயத்தை வெளில எடுத்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் கூடிய பொறுப்பாளர்கள்லாம் கூட, தேசிய சித்தாந்தம் கொண்டவர்கள் கூட, ஏன் தமிழ் தேசியம் பற்றி உண்மை, தமிழ் தேசியத்தை உண்மையாக பேசக்கூடியவர்கள்லாம் இப்போ வந்து திராவிட இயக்கத்திற்கு எதிராக ஓரணியில் திரண்டிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. ஈவேரனுடைய அந்த பொய்யான கருத்தியல் என்பது தேசியத்தின் மூலமாகவும் தமிழ் தேசியத்தின் மூலமாகவும் அழிக்கப்படும் என்பதில் எந்தவித கருத்தும் இருக்க முடியாது.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து 5 தலைவர்களை முன்னிலை நிறுத்தி இவங்க தான் வந்து அதாவது கொள்கை தலைவர்கள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அவர் கட்சியும் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காரு. அதுல ஒரு முக்கியமான இடம் வந்து பெரியாருக்கு இருக்க மாதிரியான பிம்பம் தான் அவங்க அப்படிதான் போர்ட்ரை பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல அவர் அரசியல் கட்சி தொடங்கி இவர் தான் பெரியார் வந்து ஒரு தலைவராக போர்ட்ரை பண்ற அந்த சமயத்துல பெரியாரோட பிம்பம் உடையறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடியவர்கள்லாம் ஈவேராவா மிகப்பெரிய கொள்கை தலைவர்கள்லாம் எடுத்திருக்காங்க. ஈவன் நடிகர் விஜய் அவர்கள் கூட ஈவேரா வந்து பெரிய லெவலில் எங்களுடைய சமூக நீதி, எங்களுடைய கொள்கை தலைவர்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பண்ணுறோம் போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு செபஸ்டியன் சைமன் என்று சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி அவ்வளோ அவதூறு பரப்பி இவ்வளோ உண்மைத்தன்மையை வெளில கொண்டு வந்து கூட அதுக்கு எந்தவித கண்டன குரலையும் நடிகர் விஜய் அவர்கள் தெரிவிக்கலை. ஏன்னா அவருக்கு கொள்கை சார்ந்த, அரசியல் சார்ந்த, வரலாறு சார்ந்த எந்தவித புரிதலும் இல்லைன்றதை இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஈவேரா வந்து பெண்களுக்கான மிகப்பெரிய விஷயத்தை கொண்டு வரலன்றது ஊரறிந்த விஷயம். ஏன்னா பெண்களை வெறும் அதாவது உணர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடியவர்களாகவும், அவர்கள் வந்து பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அவசியம் இல்லை என்றும், அவர்கள் சுதந்திரமாக இருக்கலாம் சொல்லி இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கக்கூடிய வண்ணம் பேசியவர் ஈவேரா அவர்கள். எனவே பெண்களை பற்றி வந்து பெண்களுக்கு சிறுமை ஏற்படுத்தி ஈவேரா வந்து கையில் எடுத்துக்கிட்டு பெண்களுக்காக புரட்சி ஏற்படுத்தினவராக நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி விஜய் அவர்கள் கருது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே விஜய் அவர்கள் இப்போ தான் வந்து இப்போ சீமான் அவர்கள்லாம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் விஜய் பெரியாரோட உண்மை முகத்தை படிப்பார்னு நான் நம்புகிறோம். பெரிய விஜயெல்லாம் வந்து இனி பெரியாரை புறந்தள்வான்னு நாங்கள் கருதுகிறோம்.
ஓகே ஜி, இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வட மாநிலங்கள் சைட்ல வந்து பெருசும் பயணிக்கிற ஒரு இளம் இந்து தலைவரா இருக்கீங்க. வட மாநிலங்கள்ல வந்து பெரியாரோட அந்த பெரியார் அப்படின்னு சொன்னா அது அவங்களோட பார்வை எப்படி இருக்கு?
தமிழ்நாட்டை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா ஈவேராவை பற்றியான எந்தவித அறிகுறியும் நம்மளால் பார்க்க முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. தமிழகத்தில் மட்டும்தான் இந்த திராவிட சித்தாந்தம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் திராவிட நாடுன்ற எப்படி கோட் பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இப்படி இருக்கக்கூடிய கேரளா, இது இப்படி இருக்கக்கூடிய தென்னிந்தியா முழுக்கும் திராவிட நாடு கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் எந்தவித தமிழகம் தாண்டி இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் திராவிட சித்தாந்தத்தை, திராவிட கொள்கையை ஏற்றுக்கலை. ஈவேராவை முழுவதுமாக புறந்தள்ளியிருக்காங்க. ஈவேரான்னு கேட்டால் கூட, பெரியாருன்னு கேட்டால் கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. இப்போ வைக்கத்தில் கூட அந்த கேரள அரசு வந்து முழு தொகையை கொடுத்துலாம் வந்து வைக்கத்தில் வந்து நினைவு மண்டபமெல்லாம் எழுப்பலை ஈவேராவுக்கு. தமிழக அரசு முழு செலவுகளை ஏற்றுக்கொண்டு அந்த கவர்மெண்ட்டோட விழாவை நடத்துறதுக்கு சென்றிருக்கே தவிர கேரள அரசு பெரியாரை கொண்டாடுவதற்கு மிகப்பெரிய தயாராகலாம் இல்லை. ஏன்னா கேரளத்தில் ஹிந்தி இரண்டாவது மொழியாக அங்கே வந்து கற்றுக்கிறதுக்கு பள்ளி கல்வித்துறை தயாராக கற்றுட்டு இருக்காங்க மக்கள் பள்ளி கல்வித்துறை மூலமாக. தமிழகத்தில் ஹிந்தியை ரெண்டாவது மொழியாக கற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஈவன் நம்ம ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானால கூட தம்முடைய இரண்டாவது மொழியாக ஹிந்தியை கற்றுக்கிறதுக்கு மக்கள் விரும்பிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் தமிழர்கள் இல்லாதவர்கள் அரசியல் செய்வதற்காக போலித்தனமாக கொண்டு கையில் எடுத்துக்கக்கூடிய விஷயமாக தான் திராவிடம் இருக்குது. திராவிட மாயை வந்து ஈவேரா முன்னெடுத்து இருக்கிறதுனால அந்த அந்த ஒன்றுபட்ட திராவிட சித்தாந்தவாதிகளுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய பெரியார் என்ற நபரினுடைய விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில் போகிறதுனால திராவிடத்திற்கு மிகப்பெரிய சறுக்கலாக இந்த விஷயம் மக்கள் தேடுற விஷயமா மிகப்பெரிய சறுக்கலாக இருக்கும்னு நான் கருதுகிறோம். ஈவேரா என்ற நபரின் மூலமாக தமிழகத்திற்கு எந்தவித முன்னேற்றமும் எந்தவித பிரதிபலனும் மக்கள் வெளிப்படையாகவும் நேரடியாகவும் பெற்றதே கிடையாது என்பது வரலாற்று உண்மை. ஈவேராவை பற்றி அண்ணன் சீமான் பேசியதை தாண்டி மிக கேவலமாக மிக அருவருக்கத்தக்கக்கூடிய வண்ணம் பேசியவர் முன்னாள் முதல்வராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள். எனவே அவர்களுக்குள்ளே மிகப்பெரிய முரண்பாடுகள்லாம் வந்து அவர்கள் தனியாக கட்சியெல்லாம் ஆரம்பித்து அதன் பிறகு எம்ஜிஆருக்கு பிறகு அவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு ஒரு தலைவர் வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுக்காக ஈவேராவை வந்து பயன்படுத்தினார் தவிர ஈவேரா வந்து தமிழர்கள் முழுமையாக புறம் தள்ளக்கூடிய ஒரு நபராகத்தான் நாம் கருத வேண்டும். அவர்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டெல்லாம் நடிகர் விஜய் அவர்கள் பயன்படுத்த உள்ளபடியே வேடிக்கையாக இருக்கின்றது. அவங்கெல்லாம் மாற்றிப்பாங்கன்னு நான் நினைக்கிறோம், நம்புகிறோம்.